ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவை தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி டேஸ்ட்டாக சுவையாக செய்யலான்னு பார்த்துலாம் வாங்க. சில பேருக்கு புசு புசுன்னு வரலன்னுவாங்க பூரி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பூரி நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து உருளைக்கிழங்கு குருமாவும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் பூரி சுடுறதுக்காக நான் வந்து 2 கப்பு, இந்த 2 கப்பு அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். அது கூடவே 1 கப்பு அளவுக்கு வந்து நான் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். 1/4 கப்பு அளவுக்கு வந்து நான் வந்து ரவை எடுத்துக்கிறேன். இப்போ மூணுத்தையும் சேர்த்து நல்லா நல்லா உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நல்லா சாஃப்டான வர வரைக்கும் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அது ஒரு பக்கம் மூடி போட்டு வச்சிடலாம், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்காக உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து உருளைக்கிழங்கு கழுவிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். பச்சை பட்டாணி இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து அதையும் ஒரு பாக்ஸ் போட்டு மூடி போட்டு நம்ம வந்து குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டுமே சேர்ந்து நல்லா வேக வச்சுக்கலாம். 2 தடவை 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம், எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு குருமா எல்லாத்துக்கும் இது வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சுட்டேனாக்கா நம்மளுக்கு ரெண்டுமே ஒன்றா வெந்து கிடைக்கும். அதனால் வந்து நம்ம வந்து பச்சை பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு தோல் உரித்து நம்ம வந்து இந்த மாதிரி மசிச்சு வச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து மசிக்கும் போது ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இதாக பண்ணிட்டேனாக்கா அப்புறம் வந்து குருமாக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட இடித்த பூண்டு சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இது கூட வந்து கடலப்பருப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்சு மாற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் பெரிய வெங்காயமாக சேர்த்துருக்கிறேன், நீட்டு வாக்கில் கட் பண்ணி. ஏன்னா இந்த குருமாவுக்கு வெங்காயம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. அதனால் 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். 2 தக்காளி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கிட்டேன், கழுவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த பச்சை பட்டாணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது பூரிக்கு குருமா வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நார்மலாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் குருமா வந்து நல்லாயிருக்கும் இந்த பூரிக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ மூடியை போட்டு வேகட்டும், கொதிக்கிட்டோம். நம்ம அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து பூரிக்கு வந்து உருண்டை போட்டு எடுத்துக்கலாம். எந்த சைஸ்க்கு நீங்கள் பூரி போட போகிறீங்களோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து உருண்டை போட்டு எடுத்து நீங்கள் இங்கே வளட்டிக்கோங்க. நான் இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் வளட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வளட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வளட்டி எடுத்துக்கோங்க. மாவு சாஃப்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி மாவு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பூரிக்கு நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு தேவைன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நான் வளட்டி எடுத்துக்கிட்டேங்க எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் வளட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வந்து நம்ம வந்து ஒரு வாணல் வச்சு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் பூரி சுட தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயிட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து பூரிக்கு இப்போ வந்து இது கடல மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டத்தையும் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொதிக்கிற குருமா கூட சேர்த்துக்கலாம். இப்போ குருமா கூட சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
சேர்த்து நம்ம ஒரே ஒரு தடவை வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டு போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பூரிக்கு சுடலாம். பூரி சுடுறதுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சா பார்த்து பூரியை போட்டு எடுத்துக்கலாம். பூரி எப்படி போட்ட உடனே நம்ம வந்து இப்போ பூரி மேலே வந்து இப்படி இந்த மாதிரி கரண்டியை வச்சு அமுக்கி அமுக்கி எடுத்தாலே நம்ம பூரி சாஃப்டாக புசு புசுன்னு நம்மளுக்கு எலும்பி வந்துடும். நம்ம வந்து பூரியை போட்ட உடனே திருப்பிலாம் போடக்கூடாது. பூரி எப்படி போட்ட உடனே அது மேலே அமுக்கி அமுக்கி நம்ம எண்ணெயை கொஞ்சம் மேலே ஊற்றினா போதும். அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு பூரி நல்லா புசு புசுன்னு நல்லா வந்து உப்பிட்டு வரும். இந்த மாதிரி எல்லா பூரியும் நான் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். எல்லா பூரியும் நம்மளுக்கு புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்கல. அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு பூரி நல்லா சூப்பராக நல்லா உப்பி நல்லா கிடச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், உங்கள் காட்டுறேன், கையில் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பூரியும் பூரியோட குருமாவும் இந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். பூரியை வச்சு நம்ம அமுக்கி விட்டு இதில் வந்து நம்ம வந்து குருமா ஊற்றி சாப்பிட்டோன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.